ஒருத்தங்களுக்கு ப்ரெஷர் வந்து மென்டல் ப்ரெஷர் எப்போ வரும்னா, சுற்றி 10 பேர் இருக்கிற இடத்துல ஒருத்தர் அங்கே ஸ்ட்ராங்காக நிற்கும் போது தான் அந்த ப்ரெஷர் வரும். அப்போ எப்பயுமே அந்த வீடு அவளுக்கு எதிராக தான் இருக்குது. வீடு மட்டும் இல்லை, வீட்டுக்குள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸ்லேருந்து வீக்கெண்டில் ஹோஸ்ட் பண்ணுற ஹோஸ்ட் வரைக்கும், பிபி டீம் கொடுக்குற டாஸ்கில் உட்பட, இல்லை வெளியில் வந்து ஆடியன்ஸ் ஓட்டிங்கில் உட்பட எல்லாமே அவளுக்கு எதிராக மட்டும்தான் இருக்குன்னு தெரிஞ்சுமே அவளுக்கு வெளில நடக்கிறது ஆப்வியஸாக தெரியாது. அந்த பதட்டம் அவளுக்கு இருக்குது. ஆனால் உள்ளே என்ன நடக்குதுன்னு அவளுக்கு தெரியுது, வீக்கெண்டில் நடக்கிறது புரியுது, இந்த கேம் அவளை டார்கெட் பண்ணி தான் போதுங்கிறது அவளுக்கு புரியுதுன்னும் போது அந்த ப்ரெஷரை அந்த பொண்ணு ஹேண்டில் பண்ணுறாள், அதுக்கு ஹேட்ஸ் ஆஃப் கொடுக்கணும். நீங்கள் ஒரு நாள் திவ்யா அந்த இடத்துல நிற்க வச்சு பாருங்க, ஒரு நாள் சாண்ட்ரா அந்த இடத்துல நிற்க வச்சு பாருங்க, ஒரு நாள் கனியை நிற்க வச்சு பாருங்க, விக்ரம நிற்க வச்சு பாருங்க. அந்த ப்ரெஷரில் ஒரு சீக்ரெட் டாஸ்க் ஒன்று கொடுங்க, விக்ரம் எல்லாரும் டார்கெட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி, ஓகேவா? சாண்ட்ராக்கு ஒரு டாஸ்க், சாண்ட்ரா சீக்ரெட் டாஸ்க் கொடுத்தீங்களே, அந்த சீக்ரெட் டாஸ்க்கு சாண்ட்ராக்கே தெரியாமல் சுற்றி இருக்க ஹவுஸ்மேட்ஸில் யாருக்காவது ஒருத்தருக்கு அதை கொடுத்து எல்லாரும் சாண்ட்ராவை டார்கெட் பண்ணுற மாதிரி ஒன்று பண்ணுங்க விக்கல்னு, விக்கல்ஸ்க்கும் சாண்ட்ராக்கும் ஒன்று பண்ணுங்க. இல்லை விக்கல்ஸ் எல்லாரும் டார்கெட் பண்ணணும்னு சொல்லி யாரோ ஒருத்தருக்கு அந்த டாஸ்க்கை கொடுத்து எல்லாரையும் விக்கல்ஸ்க்கு எதிராக திருப்பி விடுங்க. அப்போ தெரியும். அது எல்லாத்தையும் பண்ணதுக்கப்புறம் அது ஒரு ப்ராங்க்னு ஒன்று சொல்லுங்க. அந்த இடத்துல நின்று உங்களுக்கு தெரியும் அந்த ப்ரெஷர் எவ்வளோ அப்படின்னு. அப்போ ப்ராங்காக ஒன்று பண்ணாலே அதை சமாளிக்க முடியாதுன்னா அந்த பொண்ணுக்கு அப்பட்டமாக தெரியுது இது எல்லாமே தெரிஞ்சுதான் பண்ணுறாங்க அப்படின்னு. நேற்றுமே நைட்டில் வந்து என்னது பாரு எல்லாருமே டார்கெட் பண்ணி அவளோட முடியை கட் பண்ணுறன்ற மாதிரி அவன் விக்ரம் வந்து கையில் வந்து அவன் விக்ரம் பின்னாடி இப்போ சபரி சுற்றுறான். எத்தனை பேர் கவனிச்சிங்க? தனித்தனியாக கேம் ஆடுறேன்னு சொன்ன இப்போ இவனுங்க நண்பனுங்க ரெண்டு பேரும் ஒன்றா கேம் ஆடுறானுங்க. அந்த ஒரு சிசர் எடுத்துக்கிட்டு நாங்கள் இப்போ அவளை ஹேர் கட் பண்ண போகிறோம், ஹேர் கட் பண்ண போகிறோன்னு அவளை ப்ரெஷரில் வச்சு அவள் டென்ஷன் ஆகி அது அப்புறம் அது ஒரு மாதிரி அப்புறம் வயிறு வலின்னு ஒரு ப்ராங்க் பண்ணி ப்ராங்க்னு சொல்லி அவளுக்கு வந்து பதட்டமாகி இன்னும் எவ்வளோ நாள் அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணுவீங்க? அதுக்கப்புறம் அந்த கோவக்கா விஷயம், அது என்ன கோவக்கா விஷயம் அவ்வளோ கிண்டலாக போயிடுச்சு. விக்கல்ஸ் ஒரு நாளாக சமைச்சிருக்கானா? அவன் ஏன் போன வாரம் வந்து வீக்கெண்ட் முடிஞ்சோடனே அவள் பாரு கேட்டிருப்பாள்ல, இந்த மாதிரி வந்து நீ இன்னும் விக்கல்ஸ் விற்கிற அந்த டாஸ்க்கெல்லாம் வின் பண்ணோன்னே, அது என்ன அந்த காயின் டாஸ்க்கு வின் பண்ணோடனே இந்த மாதிரி வந்து அந்த சாம்பார் ஸ்குவாடு, மாப்பு, சோப்பு, வெங்காயம், வெண்ணெய் அந்த டாஸ்க் வச்சானுங்களே. இப்போ பிக் பாஸ் கூட மரியாதையே கிடையாதுங்க. அவன் ஒரே பக்கமாக தாங்க ஷோ கொண்டு போகிறான். அவனுக்கு டிஆர்பி வேணும்னு. இவன் வந்து டாப் 5ல இவன் பார்வை கொண்டு போனால் அவனுக்கு நான் மரியாதை கொடுப்பேன். எப்பயுமே நான் பிக் பாஸ் எப்படி பேசுனேன், எனக்கு பிக் பாஸ் ஷோ மேலே ஒரு கர்மா இஸ் பூமராங்கன்ற விஷயத்தை அந்த ஷோ ஏதோ ஒரு இடத்துல கொண்டு வரணும்னு ஒரு நம்பிக்கை இருந்தேன். ஆனால் இந்த சீசன்ல எனக்கு சுத்தமாக இல்லை. இவனுங்க டிஆர்பிக்காக தான் அவளை வச்சு விளையாடுறாங்க. அவளுக்கான கன்சிடரேஷனும் இல்லை ரெக்கக்னேஷனும் கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு சுத்தமாக போயிடுச்சு. அதனால அவனும் ஒரு ஆம்பளை தானே, அதனால பெருசாக எனக்கு அவன் மேலே மரியாதை கிடையாது. நியாயமாக இருக்கிறவங்க மேலே மட்டும்தான் எனக்கு மரியாதை இருக்கும். இல்லை ஃபேராக ஒரு விஷயத்தை ப்ரொடக்டிவாக பண்ணுறீங்கன்னா மரியாதை இருக்கும். நீங்கள் வந்து தெரிஞ்சே தப்பு பண்ணுறீங்க, தெரிஞ்சே தைரியமாக ஒரு தப்பை தெளிவாக செய்கிறீங்க அப்படின்னா நான் சுத்தமாக மதிக்க மாட்டேன். இது என்னோட கேரக்டர், அது யாராக இருந்தாலும் சரி, ஓகேவா? அப்படி இருக்கிற பட்சத்தில் எனக்கு பிக் பாஸ் மேலே மரியாதை கிடையாது. ஒருவேளை ஒரு ஒரு இதுக்கு மேலே மூவ் ஆன் அந்த விஷயங்கள் மூவ் ஆன் ஆகி பாரு கிட்ட இருக்கிற விஷயங்கள் நியாயமாக அட்ரஸ் பண்ணப்பட்டால் நான் பிக் பாஸ்க்கு மரியாதை கொடுத்து பேசுகிறேன். இல்லைனா அவனுக்கு எனக்கு மரியாதைலாம் கொடுக்க முடியாது. அவன் எனக்கு அண்ணனும் கிடையாது, தம்பியும் கிடையாது, ஓகேவா? அப்படி இருக்கிற பட்சத்தில் யாரோ ஒரு ஆள் முகம் தெரியாத ஆளுன்னும் போது அந்த ஒரு இமேஜினேஷனுக்கு ஒரு மரியாதை இருக்குன்னா அந்த ஒரு முகம் தெரியாத அந்த ஒரு வாய்ஸ்க்கு ஒரு வேல்யூ இருக்குன்னா அது இனி இந்த சீசனில் அந்த வேல்யூவை அந்த வாய்ஸ் வந்து எக்ஸிக்யூட் பண்ணலை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ வரைக்கும் சோஃபார் இப்போ வரைக்கும் அந்த வாய்ஸ் வந்து ஒரு நியாயமான விஷயத்தை வேல்யூ, நியாயமான விஷயத்துக்கான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கல, பார்ஷியலாக தான் போயிட்டுருக்கு. டில் இப்போ வார்டனா பார்வை போட்டு அவ்வளோ டார்ச்சர் வீடே பண்ணுதுன்னு தெரிஞ்ச அப்புறமா எங்கேயும் வாய்ஸ் அவுட் பண்ணாத, இல்லை அரோராக்கு வாய்ஸ் அவுட் பண்ணுற, இல்லை ஒன்றுமே பண்ணாத எஃப்ஜேக்கு வாய்ஸ் அவுட் பண்ணுற, இல்லை வக்ர விக்ரம்க்கு வாய்ஸ் அவுட் பண்ணுற அந்த பிக் பாஸ்க்கு என்னால் மரியாதைலாம் கொடுக்க முடியாது. அவனும் ஒரு ஆம்பளை, அவ்வளோதான் என்னை பொறுத்த வரைக்கும். டிஆர்பிக்காக கேவலமாக வேலை செய்கிற ஒரு பிக் பாஸ் வாய்ஸ், அவ்வளோதான். அந்த வாய்ஸ்க்கு என்னால் வேல்யூவும் கொடுக்க முடியாது, அந்த ஆளுக்கு என்னால் வேல்யூவும் கொடுக்க முடியாது. ஓகேவா? அப்படி இருக்கிற பட்சத்தில் என்ன சொல்கிறது, இந்த மாதிரி வந்து அந்த மாப் டாஸ்க்லலாம் வந்து நீங்கள் விக்ரம் அவ்வளோ தூக்கி வச்சு அவன் அவ்வளோ மார்க் பண்ணப்போ அந்த விளக்குமாறுன்னு சொன்னப்போ இப்போ இன்னைக்கு வார்டன் டாஸ்கில் வெங்காயம்னு சொல்கிறான். யார்? வார்டனாக இருக்கிற பாருவை. ஏன்னா பாரு தான் எல்லாருக்கும் ஃபுட்டு கொடுக்கணும் பண்ணணும், அதெல்லாம் நீங்கள் ஒன் ஹவரில் காட்ட மாட்டீங்க. அவங்க எல்லாருக்கும் அவ யாரையுமே தப்பாக ஒரு வார்த்தை இல்லை, ஹாஷா கூட சொல்லலை. என்ன சாண்ட்ரா, என்ன வியானா குட்டி, என்ன சுபிமா இப்படி பண்ணுறேன்ற மாதிரி தங்கமே அப்படிங்கிற மாதிரி அந்த கேரக்டராகவே அவ தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறா. அப்போ வந்துட்டு வெங்காயம் எல்லாருக்கும் வேணும்னும் போது, ஏன்னா அந்த வார்டனுக்குரிய மரியாதையை நீங்கள் மேடம்னு கூப்பிடணும், இல்லை வசந்தி அம்மான்னு கூப்பிடணும், ஏதோ ஒன்று கூப்பிடணும். ஆனால் உங்கள் மைண்ட் செட்டில் என்னவா இருக்குன்னா கனி டீச்சரா அந்த மாதிரி ஒரு இடத்துல சொல்கிறாங்க, நாங்கள் டீச்சர் நீங்கள் வார்டன், கிட்டத்தட்ட வார்டனை ஆயாமா மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க கேவலமாக. இவன் விக்கல்ஸ் விக்ரம் அவன் ஸ்டூடெண்ட், அவன் வந்து எப்படி வார்டனுக்கு மேலே கிடையாது, வார்டனுக்கு கீழே தான், அவன் ஈகோ அவங்க ஹிட் ஆயிடுச்சு. அப்போ குறைஞ்சபட்சம் அவன் மேடம்னு கூப்பிடணும், அந்த கூப்பிட்றது கூட அவனுக்கு இல்லாமல் வெங்காயம் வெங்காயம்னு சொல்கிறான். அப்போ கூட அந்த இடத்துல ட்ரிகர் ஆகாமல் அந்த பொண்ணு பேசுது. அது ஓகேவா? அந்த கோவக்கா விஷயத்தில் அவன் சபரியும் அவன் விக்ரமும் சேர்ந்து கோவமான அக்கா தான் பார்த்துருக்கோம், ரொம்ப கேவலமாக இருக்குது. இதெல்லாம் ஒரு ஃபுட்டானா அது வேக கோவக்கா நீ முன்னாடி பின்னாடி சமைச்சிருக்கியா நான் கேட்குறேன். அந்த விக்ரம் அவ கேட்டால பாரு போன வாரம் வீக்கெண்டில், நீ வந்து டாஸ்கெல்லாம் பண்ணுற அதெல்லாம் ஓகே, ஆனால் கிச்சனில் நீ இருந்ததே இல்லைல்ல, பெருசாக செஞ்சதே இல்லை, அங்கே நின்று பாரு அந்த எஃபர்ட் எப்படி இருக்கும்னா கண்டிப்பாக நிற்கிறவங்களுக்கே அது கஷ்டம். அதை பற்றின ஐடியாவே இல்லாதவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம்னா, ஏன் அவ்வளோ தெளிவு தெனாவட்டாதானே அவன் போன வாரம் அந்த மாப் டாஸ்கில் என்ன பண்ணுவான், வேலை செய்யலன்னு நம்ம மற்றவங்களை டார்கெட் பண்ணால் சோப் டீமையோ கிச்சன் டீமையோ நம்மளும் அவங்க டார்கெட் பண்ணுவாங்க, வேலைலாம் செய்யவே முடியாது, வேலை செஞ்சுட்டு இருந்தால் டாஸ்கில் க்ரியேட்டிவிட்டியே காட்ட முடியாது, நம்மளுக்கு அதுக்கே டைம் போயிடும்னு அவன் சொல்லியிருப்பான். இது ஒன் ஹவரில் வந்துச்சான்னு எனக்கு தெரியல, நான் லைவ்ல பார்த்தேன். ஓகேவா? அப்படி அப்பட்டமாக சொல்லியிருக்கான் அந்த குரூப் டிஸ்கஷன், அவனுங்க குரூப் டிஸ்கஷன் அந்த மாப் மாயவேஸ் கூட பண்ணும்போது. அப்போ திருட்டுத்தனமாக நீ வேலை செய்யறது, அப்போ தான் அவனுக்கு அந்த பூண்டு தோல் வரும்போது சீஃப் கெஸ்ட் வரும்போது பெர்ஃபார்ம் பண்ணாமல் பூண்டு தோல் போட்டாங்களேன்னு அவனுக்கு ஆத்திரம் வெறி வந்துடும். பெர்ஃபார்ம் பண்ணுற இடத்துல பூண்டு தோலை போட்டு க்ளீன் பண்ண வச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அப்போ தான் அது வேற மாதிரி மாறும் அப்படின்னும் போது பூண்டு தோல் போட்டதை மட்டும் பேசின அட்ரஸ் பண்ண ஹோஸ்ட்டு ஏன் பூண்டு தோல் போட்டாங்க, இல்லை அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு பின்னாடி என்ன நடந்துச்சுன்றதை பேசவே இல்லை, வேற இவங்களுக்கு தேவையான கண்டென்ட்டுக்கு மட்டும் பேசினாங்க. நான் இப்போ ஹோஸ்ட் இந்த வாரம் ஒரு கேள்வி கேட்குறேன். போன வாரம் திவ்யா பிரஜன் கூட சேர்ந்து பாரு பண்ணும்போது பாரு தான் எல்லா தப்பும் பண்ணாங்க, பாரு தான் வந்து அவங்களுக்கு வந்து மகுடி ஊதுனாங்க, அவங்க தான் அப்படி இருந்தாங்க அப்படின்னு சொன்ன ஹோஸ்ட்டு இந்த வாரம் இந்த டீச்சர் டாஸ்கில் கனியும் பிரஜனும் சேர்ந்து எல்லாத்தையும் பண்ணுறாங்க. கனி பிரஜன் கூட சேர்ந்து அந்த அரோரா சேர்ந்து பண்ணுறான், அதுக்கப்புறம் அந்த விக்கல்ஸ் விக்ரம் சேர்ந்து பண்ணுறான்.
ஓகேவா? அப்போ ஒரு இடத்துல அந்த பிரஜன் சொல்லவே செய்கிறான், வார்டனை பற்றி நீங்கள் என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் நான் பெருசாக எடுத்துக்க மாட்டேன் அப்படிங்கிறதுல அவன் அவ்வளோ லெத்தார்ஜிக்காக இருக்கான். அவன் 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 அந்த பிரின்சிபல் ப்ளஸ் அந்த மாரல் டீச்சர்னு வர அந்த பிரஜன் கேரக்டர் எவ்வளோ முக்கியமானது தெரியுமா? அந்த மாரல் டீச்சர் கேரக்டரை முக்கியமான ஆளுங்களுக்கு தான் சீசன் எப்பயுமே வந்து பிக் பாஸ் கொடுப்பாரு. எப்பயுமே அந்த சீசனோட ஹைலைட்டாக கொண்டு போகிற கண்டஸ்டன்ஸ்க்கு தான் அது கிடைக்கும். ஜாக் சீசனில், அர்ச்சனா சீசனில் அது அர்ச்சனாக்கு கிடைச்சிது. அந்த இடத்துல தான் அர்ச்சனா வெஸ் நிக்சன் ஒரு இடம், ஒரு விஷயம் அவ்வளோ பெருசாக இருக்கும் அந்த மாரல் டீச்சரில். அப்போ அதே கேரக்டர் ஜாக்குக்கு வரும் போன சீசனில். ஜாக்குக்கு வர பட்சத்தில் ஜாக் வெஸ் தீபக்குன்னு ஒரு விஷயம் வரும். அப்போ சீக்ரெட் டாஸ்க்குன்னு வேறு ஒன்று கொடுத்துருப்பாரு ஜாக்குக்கு. ஆனால் அது கடைசி வரைக்கும் ரிவீலே பண்ண மாட்டாங்க. அந்த காண்டில் தான் தீபக் வந்து ஜாக் மேலே அவ்வளோ கோவமாக இருப்பான். நான் பிக் பாஸ் சொன்னதை தான் செஞ்சேன், சொன்னதை தான் செஞ்சேன்னு சொல்லி அந்த பொண்ணு கதறும் ஜாக்கு. அப்போ கூட வந்து இப்போ நீங்கள் சீக்ரெட் டாஸ்க்கு வந்து சாண்ட்ரா கொடுத்துட்டு குறும்படம் போட்டு காமிச்சிங்களே, அப்போல்லாம் வீக்கெண்டில் ஒன்றுமே அட்ரஸ் பண்ணப்படாது. அவள் ஜாக் செஞ்சது தான் தப்புன்னு சொல்லி நீங்கள் பேசியிருப்பீங்க. அப்போது உங்களுக்கு தேவையான மேல் ஃபீமேல் கண்டஸ்டன்ஸ்னா மட்டும் அதை நீங்கள் தூக்கி வைக்கிறீங்க. அங்கே ஒன்றுமே இல்லைனாலும் ஹைப் கொடுக்குறீங்க. அதே உங்களுக்கு தேவையில்லாத ஃபீமேல் கண்டஸ்டன்ஸ் அவங்களும் அவங்களுக்கான ஒரு கேமை பொட்டன்ஷியலோட பண்ணாலுமே அந்த இடத்துல நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் கொடுக்க மாட்டீங்கன்னா நீங்கள் என்ன மாதிரி மேல் சாவனிசம் ஷோ நடத்துறீங்க அப்படின்னு தான் இருக்குது. ஏன்னா போன சீசனில் ஜாக்குக்கு அந்த சீக்ரெட் டாஸ்க்கை கொடுத்து அப்படி ட்ரிகர் பண்ணி அந்த விஷயங்களை பண்ணுன்னு சொன்னது பிக் பாஸ் தான். அப்போ அதை வச்சு தான் தீபக்கை வந்து அந்த இடத்துல அந்த மாரல் டீச்சருங்கிற இடத்துல ஒரு ஆர்கியூமெண்ட் வரும்போது தீபக் வந்து இதே மாதிரி எப்படி வந்து பார்வை சாரி கேட்க வச்சாங்களோ அதே மாதிரி தீபக் கிட்ட ஜாக் வந்து காலில் விழுந்து சாரி கேட்க வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணிட்டு அவள் போயிடுவா. அப்போ அந்த இடத்துல மஞ்சரி சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க ஜாக்குக்கு அப்படின்னு சொல்கிற இடத்துல அப்போ வந்து அதை வீக்கெண்டில் பேசும்போது கூட அது தீபக்குக்கு சப்போர்ட்டாக தான் அந்த விஷயம் போகுமே தவிர ஜாக் வந்து பிக் பாஸ் சொன்னதுனால அந்த சீக்ரெட் டாஸ்க்குள்ளே தான் செஞ்சாங்க, இல்லை அவங்க டாஸ்க்குள்ளே அந்த கேரக்டரை ப்ளே பண்ணாங்க, இது பெருசாக்க வேணாம்னு ரெண்டு பக்கமும் நீங்கள் அவாய்ட் பண்ணியிருக்கலாம். ஆனால் ஜாக் செஞ்சது தப்பு, தீபக் செஞ்சது சரின்ற மாதிரி நீங்கள் அட்ரஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த சீசனில் அந்த மாரல் டாஸ்க்கு ஒப்புக்கு சப்பையானையா உருப்படாத ஒரு கேமே புருஷனாக மட்டுமே வந்து கேம் ஆட வந்திருக்க ஒருத்தங்கிட்ட அந்த ஒரு மாரல் டீச்சருங்கிற விஷயத்தை கொடுத்து பிரின்சிபல்ன்ற கூட ரெண்டு பொசிஷனையும் கொடுத்து அவன் மனுஷனாவே முதல்ல இல்லை, ஒரு கேமராவும் முதல்ல இல்லை, அதுக்கப்புறம் அந்த கேம்குள்ளே இருக்க டாஸ்க்குக்கு அவன் என்ன ஜஸ்டிஃபை பண்ண போகிறான்? ஒரு ஜஸ்டிஃபையும் பண்ணலை, பிரின்சிபலாகவும் ஜஸ்டிஃபை பண்ணலை, அப்புறம் மாரல் டீச்சராகவும் ஜஸ்டிஃபை பண்ணலை, என்ன கீழ்ச்சான் அப்படின்னு தெரியல. இப்படி ஒரு பிரின்சிபலோ மாரல் டீச்சரோ இருந்தால் அந்த ஸ்கூல் எப்படி உருப்படும்? அந்த ஸ்கூல் எப்படி உருப்படும்? ஸ்டூடெண்ட்ஸ்லாம் உட்காந்து மார்க் பண்ணுறாங்க ஒரு வார்டனை, இல்லை இப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து சொல்கிறாங்க, நீ வார்டனை பற்றி என்ன வேணால் சொல்லுங்கள், நான் கண்டுக்க மாட்டேன், வார்டன் பற்றி என்ன கம்ப்ளைண்ட்ஸ் வந்தாலும் நான் கண்டுக்க மாட்டேன் அப்படின்னு. அப்போ அதே வார்டன்